நல்லா நகைச்சுவைப்பா அப்படின்னு சிரிச்சுட்டு நம்மளுடைய மனமெல்லாம் எங்க இருக்கும்? கதைக்களத்திலையும் ஹீரோ யாரு வில்லன் யாருன்றதான் இருக்கும். அப்படிதான் நம்ம அவங்களை பார்க்க வேண்டியது இருக்கு. எங்களுடைய கதைக்களத்தை பொறுத்த வரைக்கும் 2026 இந்த தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க திமுகவை வீழ்த்துறதுல தெளிவா இருக்கும்.
சீமான் வந்து நகைச்சுவை பண்றேன்றீங்களா?
பின்ன இதெல்லாம் என்னது இது? இந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் நகைச்சுவை பேச்சுலாம் வேற எப்படி நீங்க பாப்பீங்க? வேற எப்படி நீங்க பாப்பீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க என்னங்க சொல்லிட்டு கட்சி ஆரம்பிச்சு வந்தீங்க? மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்கணும் அப்படின்னு தானே கட்சி ஆரம்பிச்சீங்க. உங்களுடைய கொள்கைப்படி நீங்க ஒரு ஆட்சியை கொடுக்கணும் தானே கட்சி ஆரம்பிச்சீங்க. நடுவுல பேசுனீங்கல்ல, இந்த மண்ணு ஒரு நாள் என் கையில கிடைக்கணும் என்ன பண்ற பாருன்னு பேசுனீங்கல்ல. நான் வந்து ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி நீங்க பேசுனீங்கல்ல. அப்ப நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு என்ன பண்ணணும்? உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்?
இல்ல, இப்ப எதுக்காக அட்டாக் பண்றாரு?
அதுதான் சொல்றேன், உங்களுடைய நோக்கமே உங்களுக்கு தெரியல. நோக்கம் தெரியாம சுத்திக்கிட்டு இருக்காங்கன்ற நான். நீங்க ஆட்சிக்கு வரணும்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளரை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புவீங்களா? இல்ல அந்த ஆட்சியாளரை நோக்கி இன்றைக்கு களத்துல போராடிட்டு இருக்கீங்க எங்களை பார்த்து நீங்க கொஸ்டின் பண்ணுவீங்களா? கரெக்ட்டுங்களா? அப்ப உங்க நோக்கமே உங்களுக்கு தெரியல. நோக்கம் தெரியாம நீங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்றதுக்காக நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? எங்களுடைய நோக்கம் தெளிவா இருக்கு. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக.
இல்ல, இப்ப அந்த இப்போ இளைஞர் பட்டாளம் தான் நாம் தமிழருக்கு ஒரு பெரிய ஒரு பேக் போன் வச்சுக்கலாம்.
2026 தேர்தலை வீழ்த்தணும்ன்றோம்.
அப்படி இருக்கும்போது அதை வந்து விஜய் அவர்கள் ஈர்க்கிறாருன்ற அந்த ஒரு இதுல வந்து பேசுறாரா, இல்ல வந்து வேற ஏதாவது அசைன்மெண்ட் இருக்கா அவருக்கு?
சரி, இப்ப நீங்க சொல்ற கதைக்கே நான் வரேன். இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பட்டாளம் இருக்கு. அங்க இருந்து கொத்து கொத்தாக எல்லாரும் வந்து விஜயை நோக்கி செல்கிறார்கள், தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி செல்கிறார்கள் அப்படின்னா, அப்போ உங்க கூட்டத்துல இருந்து ஒருத்தன் எங்களை ஏத்துக்கிட்டு வரானா அப்ப அவன் அரசியல் மயப்படுத்தல நீங்க சொல்லுவீங்களா? உங்க கூட்டத்துல இருந்தவன் தானே. இப்ப எங்களை நோக்கி வராங்க அப்படின்னா, உங்க கூட்டத்துல இருந்து எங்களை நோக்கி வராங்கன்னா அப்ப நீங்க அரசியல் மயப்படுத்தலையோ?